இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஆரி ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது எப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கும் ஆரி ப்ளவுஸுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் வரும். நம்ம வந்து நெக்கெலாம் இது வந்து கட் பண்ணாமல் தான் தைக்கணும். இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் முதல்ல ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே வந்து லைனிங் பீஸ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். அது நம்ம எப்பவும் மார்க் பண்ணுற மாதிரி அளவு மாத்திரம் எடுத்து கட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நெக்கு மாத்திரம் கட் பண்ணாமல் தைக்கணும். இப்போ நம்ம எப்பவும் மடித்து போடுற மாதிரி மடித்து போட்டுருங்க. இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ இதை அப்படியே மடித்து போட்டுருவோம். கரெக்டாக கிராஸ் இல்லாமல் மடித்து போட்டுருங்க. அதில் ஒரு அரை இன்ச்சு வந்து உள்ளர வச்சு திருப்புறதுக்கு வந்து இதில் சேர்த்துருங்க. இதில் நம்ம எம்மிங் போட போகிறது இல்லை. ஒரு அரை இன்ச்சு வந்து நீங்கள் அதை சேர்த்து கட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உள்ளே வச்சு திருப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அரை இன்ச்சு போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக துணி வந்து கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் 3/4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம், திக்காக வேணும்னா. இப்போ அது போக நம்ம ப்ளவுஸோட அளவு, கையோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குவோம். இப்போ நான் இது கட் பண்ணுறதும் வந்து ஆரி ப்ளவுஸ் தான், அளவு ப்ளவுஸுமே. நீங்கள் திருப்பியே போட்டுக்கிறோங்க எவ்வளோ தேவை அப்படின்னு. துணி வந்து அவங்க பிரித்து விட்றதுக்காண்டி நிறைய துணி விட்டுருக்கோம் உள்ளர. கரெக்டாக கையை திருப்பிடுங்க. கொஞ்சம் கூட அளவு மாற்றம் இல்லாமல் அப்படியே போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு வந்து ஆம்கோல் அளவு எடுத்துருங்க. அது அப்படியே கரெக்டாக. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது, இது வந்து அளவுக்கு உள்ளது எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக ஷோல்டரை திருப்பிக்கிறோங்க. ஏன்னா நம்ம தையலுக்கு சேர்த்து தான் இதில் வந்து அளவு எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தையல் இந்த இடத்துல வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ அது வந்து கையை எடுத்துட்டு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நேராக மார்க் பண்ணிடுங்க. தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்த அளவில் வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ அதில் வந்து ஒரு 3.5 இன்ச்சு 3.25 இருக்குது. நம்ம இங்கேருந்து அதை அப்படியே கரெக்டாக அழகாக மார்க் பண்ணிடுங்க அதை. இப்போ ஆரி ப்ளவுஸ்க்கெலாம் வந்து நம்ம தைக்கும்போது தான் வந்து கை குடைய முடியும். இப்போ இதில் வந்து கையை குடஞ்சி எடுத்துடக்கூடாது. இது அப்படியே இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ரொம்ப ஈஸியான வேலை தான். இந்த மாதிரி நீங்கள் போட்டு கட் பண்ணிங்கன்னா இப்போ சென்டர் வந்து கரெக்டாக நாச் போட்டுக்கிறோங்க. இப்போ கையில் வந்து கரெக்டாக நீங்கள் ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. அதை வந்து கரெக்டாக இழுத்து விட்டு இப்போ இது வந்து தையலோட அளவு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம தையலுக்கு விட்டுருக்குது. இப்போ கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒரு நாச் போட்டுக்கிறோங்க நீங்கள் கை ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ ஸ்லீவோட அளவு வேலை முடிஞ்சிச்சு. நான் வந்து இப்போ பின்பாகம் வெட்டி காமிக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் வந்து ஸ்லீவ் வெட்டியிருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து அதை பிரித்து போட்டுருங்க. இப்போ இது வந்து நமக்கு வந்து மடிக்கிறது வேலை இல்லை. இது கரைப்பகுதி வர்றதுனால நமக்கு வந்து மெயின் பீஸ் வந்து உள்ளே மடக்கி தான் அடிக்க போகிறோம். அதனால வந்து ப்ளவுஸோட அளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு மாத்திரம் நம்ம கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ப்ளவுஸோட அளவு வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. நான் தையலோடு சேர்த்து எடுக்கிறேன். கரெக்டாக 14.25 இன்ச்சு அதை அப்படியே வச்சுருங்க. இது வந்து தையலோடு சேர்த்து இப்போ இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு. இப்போ நீங்கள் வந்து நெக் வந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. நீங்கள் ஷோல்டர் கணக்கு பண்ணி பார்த்துட்டு 3 வச்சுக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து துணியை பிரிச்சுட்டு எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் போட்டு பார்த்துக்கிறலாம். அளவு எல்லாம் ஒரு மாதிரி தான் வரும். நீங்கள் உள்ளே பிரித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ துணி உள்ளே விட்டுருக்காங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ கரெக்டாக இடுப்பு அளவு வந்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து. இப்போ இதுதான் ஃபுல் அளவு. இது வந்து ஆம்கோல் அளவு. இது வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து இது வந்து தையலுக்கு அவங்க வந்து ஒரு இன்ச்சு வந்து உள்ளே துணி கேட்டிருக்காங்க, அதை வந்து சேர்த்து அதை வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி வரும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இதை வந்து மார்க் பண்ணிடலாம். இது தையலுக்குள்ளது. இது வந்து ஷோல்டருக்கு நம்ம எப்பவும் எடுக்கிற அளவு. இப்போ நம்ம அந்த ஆம்கோல் அளவு எடுத்துருக்கிறதோட கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்திருக்க அளவோடு சேர்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க.
அந்த அளவோடு அதை வந்து சேர்த்துருங்க. இப்போ வந்து ஆரியில் வந்து எவ்வளோ நெக்கு இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறங்க. இப்போ இது வந்து அவங்களோட ப்ளவுஸு வந்து இறக்கம். இது வந்து இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது. இதில் வந்து ஆரி ப்ளவுஸில் வந்து கட் பண்ணாமல் தைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அளவு தெரியும். இது அப்படியே நீங்கள் அந்த அளவுக்கு மாத்திரம் அவங்க ப்ளவுஸ் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து மார்க் பண்ணிக்கிறங்க போதும். இப்போ கரெக்டாக இதில் வந்து ஒரு 1.25 இன்ச்சு 1 இன்ச்சு வைங்க போதும். இது வந்து ஆம்கோல் அளவு. இப்போ இதை வந்து நம்ம முழுசாக வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து தைக்கும்போது மாத்திரம்தான் அதை வந்து நெக்கு எப்படின்னா டிசைனில் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நம்ம கட் பண்ண முடியும். அதனால் இப்போ நம்ம அந்த அளவு அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு. இப்போ இது வந்து நம்ம வந்து ரெடிமேடு வந்து ஆரி போட்டிருக்குது. அதனால அது வந்து நேர்கட்டிங்கில் தான் வருது. அதனால் இப்போ நம்ம அதை வந்து நேர்கட்டிங்கே போட்டுடலாம். இப்போ இதை அப்படியே திருப்பிக்கிறோங்க. இப்போ இந்த கரைப்பகுதி இருக்குது, அதை வந்து இதை மார்க் பண்ணி இதோட கட் பண்ணிடலாம். இதை அப்படியே வந்து ஃப்ரண்ட் பகுதிக்கு எடுத்து போட்டுக்கலாம். இதை வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. அளவு வந்து நம்ம மார்க் பண்ணதுலேருந்து கரெக்டாக அளவு வச்சுக்கிறோங்க. இப்போ ஷோல்டரை வந்து சும்மா ரஃப்பாக அப்படியே ஒரு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க அதோட. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை வந்து எடுத்தது பேக் நெக் வந்து எடுத்துடலாம். அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து சின்னது அப்படிங்கிற நமக்கு ஒரு 6.5 இன்ச்சு வந்து நெக்கு இறக்கம் போதும். ஏன்னா அவங்க ஆரி வந்து ரெடிமேடுங்கிறதுனால ரொம்ப இறக்கம் போட்டிருக்காங்க. நம்ம வந்து உள்ளே வந்து பார்த்து எம்மிங் பண்ணிக்கணும். இப்போ ப்ளவுஸோட இறக்கம் எவ்வளோ வந்து கப் சைஸுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக திருப்பிக்கிறங்க. ஷோல்டரை வச்சு இழுத்து பார்த்துக்கிறோங்க. அதை வந்து நம்ம டாட் பிடிச்சிருக்கிறதோட சேர்த்து ஷோல்டரில் வச்சு இப்போ அதை மார்க் பண்ணிட்டு அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. 12.5 இருக்குது. அவங்க கொஞ்சம் வந்து இறக்க சொன்னாங்க. அப்போ நம்ம 13.5 வச்சிடலாம். 13.5னா அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். அளவு வந்து 13 இன்ச்சு வந்துடும். இப்போ அந்த 13.5க்கு அப்படியே கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோங்க அதில் வந்து. இப்போ இந்த வந்து ஃப்ரண்ட்டு பகுதி வெட்டும்போது ஒரு 1/4 இன்ச்சு அப்படியே கரெக்டாக லைட்டாக வளைச்சி உள்ளே கட் பண்ணிடுங்க. அப்போ இந்த இடம் கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து துணி வந்து தூக்காது, நம்ம கையும் குடஞ்சி வெட்டிட்டு தைக்கையில். இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம விட்டுருக்குது. அவங்க ஒரு அரை இன்ச்சு பிரித்து போடணும் துணி கேட்டாங்க. ஒரு 3 தையல் போகும், நம்ம 2 தையலுக்கு துணி விடுற மாதிரி. இப்போ இது எடுத்ததுலேருந்து கரெக்டாக ஒரு 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இது வந்து நார்மல் கட்டிங்கிறதுனால 2 இல்லை ஒரு 1.5 எடுத்துக்கிறோங்க போதும். அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு கரெக்டாக கணக்கு பண்ணிக்கிறோங்க. கிராஸாக டாட் பிடிக்கிறதுனால கொஞ்சம் வந்து இறங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கத்தில் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அந்த 2 இன்ச்சிலேருந்து கரெக்டாக இதுக்கு வந்து கிராஸாக கோடு போட்டுருங்க. நம்ம எடுத்துருக்கிறதுக்கு வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு பகுதியும் வந்து அளவு கரெக்டாக எடுத்தாச்சு. இப்போ இது வந்து எவ்வளோ ஈஸியாக மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இது வந்து நார்மல் கட்டிங் தான். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம வச்சிருக்க பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். நான் இது வந்து கண்டிப்பாக வந்து கட்டிங் வீடியோ போட்டு தைக்கிற வீடியோ நான் போடுறது வந்து எப்படி வந்து ஆரி தச்சு திருப்புறது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்குள்ள பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நான் 2 கிளாத்து இதை வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. எப்பவும் ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து கட் பண்ணும்போது தையல் இல்லாமல் 2.5 இன்ச்சு, அப்போ 3 இன்ச்சு எடுங்க. 3 இந்த ஒரு 3.5 இன்ச்சு எடுத்திங்கன்னா கீழே வந்து இந்த துணி வந்து திக்காக இருக்கிறதா உங்களுக்கு வந்து தையலுக்கு உள்ளே விட்டுறலாம். அதனால எடுக்கும்போது சேர்த்து எடுத்துக்கிறோங்க. மேல் அளவு மாத்திரம் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. லைட்டாக அதை வந்து வளைச்சிக்கிறோங்க. இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு குறைச்சி இப்போ இது வந்து ஒரு வளைவு போட்டு கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். இப்போ இந்த ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். அப்போ நமக்கு வந்து தேவையே வந்து இப்போ இதிலேருந்து நமக்கு வந்து ஒரு 2.5-3 இன்ச்சு தான் வந்து பட்டிக்கு தேவை. இப்போ மீதி இருக்கிற துணி வந்து நம்ம கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது வந்து திக்காக துணி வேணும். இப்போ இந்த அரை இன்ச்சு வந்து மேலே போயிடும் உங்களுக்கு. இப்போ கரெக்டாக இதில் வந்து சென்டர் அங்கே எங்கேயும் ஒரு நாச் போட்டுருங்க. இப்போ நான் அந்த வளைச்சி வெட்டியிருக்கேன். இப்போ உங்களுக்கு பட்டி போடும்போது நம்ம இந்த வளைவு தைக்கிறதுக்கு இந்த அரை இன்ச்சு தையலுக்குள்ளே போகும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் மெயின் பீஸை போட்டு வெட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தையல் தைக்கும்போது கரெக்டாக இந்த மடிச்சிருக்கிறது வந்து உள்ளே போயிடணும். இதில் கரெக்டாக தையல் போட்டு தைச்சிங்கன்னு சொன்னால் கீழே வந்து மடிப்பு உள்ளே போயிடும். இது வந்து தைக்கிறது கரெக்டாக இருக்கும். நம்ம விட்டுருக்க அரை இன்ச்சு. இப்போ நான் மெயின் பீஸை போட்டு உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ரெடிமேடு. இந்த ஆரி போட்டிருக்கிறது வந்து அவங்க போட்டே இந்த மாதிரியே விற்கிறாங்க கிளாத்தோட சேர்த்த. கரெக்டாக 2 ஆரி போட்டு அதை வந்து கரெக்டாக ஸ்லீவ் வந்து மடித்து போட்டுக்கிறோங்க, ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி. கொஞ்சம் கூட விலகிடாமல் அதை கரெக்டாக போட்டுக்கிறோங்க. கை இறக்கம் கம்மியாக போடும்போது கண்டிப்பாக அந்த பாதி வந்து உள்ளே போயிடும். இப்போ அப்படியே விரித்து போட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த அளவு வந்து இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு நான் தையலுக்கு விட்டுருக்கேன் இந்த பக்கத்தில் உள்ளது. இப்போ நம்ம ப்ளவுஸுக்கும் வந்து சேர்த்து விட்டுருக்கோம். அந்த தையலுக்கு வந்து அரை இன்ச்சு விட்டுருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா வர்றது வந்து நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து தைச்சிடலாம். ஏன்னா கை இறக்கம் இவ்வளோ தான் அப்படி இருக்கும்போது இது லென்த் ரொம்ப இருக்குது. அதை நம்ம தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். அதை வந்து இப்போ நம்ம எடுத்திருக்க அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி போட்டு கட் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம தைக்கையில் கரெக்டாக அந்த சென்ட்ரு பார்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக இந்த சென்ட்ரு இந்த பூவுக்கு நேராக வச்சு தான் நம்ம தைக்கணும். இப்போ இதுலேயும் வந்து கரெக்டாக ஒரு நாச் போட்டுறணும். தைக்கும்போது அளவு பார்த்துட்டு நான் அது வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். இதில் வந்து கரெக்டாக கையை வந்து அதை வச்சு அளவு பார்த்துக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வருதான்னு அதை பார்த்துட்டு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்ருங்க. அதை வந்து இப்போ நீங்கள் வந்து நெக்கு இந்த அகலமுமே வந்து கட் பண்ணக்கூடாது. அது தைக்கும்போது தான் கரெக்டாக கட் பண்ணணும். இப்போ அதை அப்படியே நம்ம கட் பண்ணதை வந்து அதில் போட்டு பின்பாகத்தை அதில் போட்டு கட் பண்ணிடலாம். ஒரு அரை இன்ச்சு மேலே வந்து ஷோல்டருக்கு வந்து விட்டுட்டு கட் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணுறதுக்கு இறக்கி அளவோட கரெக்டாக அளவாக கட் பண்ணிடாதீங்க. நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு எடுத்து மார்க் பண்ணியிருக்கோமோ அதோட கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. கீழே உள்ளதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தாராளமாக அதை வந்து மடித்து விட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு மீதி அளவு வந்து மடித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்சிருக்க நெக்கும் அவங்களோட அளவு அந்த இதுவும் ப்ளவுஸ் வந்து அவங்களோடது ரெடிமேட் அப்படிங்கிறதுனால கரெக்டாக அந்த ஆரியோட இதுவும் செட் ஆகுது. கரெக்டாக இதே அளவுக்கு வந்து நம்ம வந்து நெக்கை வந்து வச்சு திருப்பிடலாம். இது இந்த அளவுக்கு அப்படியே கட் பண்ணிடுங்க. எப்போவுமே மெயின் பீஸ் வந்து கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணதோட கரெக்டாக வரும். இப்போ நான் அதை அளவு தைக்கும்போது அதை கரெக்டாக எப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இது வந்து நார்மலாக வராது உங்களுக்கு. ரவுண்டு வந்து இந்த மாதிரி ரவுண்டு வரும். இப்போ நம்ம தைக்கும்போது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் மெயின் பீஸும் வந்து நெக்கு கட் பண்ணாதீங்க. அதே மாதிரி லைனிங் பீஸ்லேயும் கட் பண்ண வேண்டாம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து வெட்டிடலாம். ஃப்ரண்ட்டு நான் சொன்ன மாதிரி பாருங்கள், ரொம்ப இறக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால நம்ம வெட்டி இருக்கிற அளவுக்கு தான் இது வந்து போட முடியும். அதை வந்து பார்த்து தான் கட் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு வரைஞ்சதை கரெக்டாக அதில் போட்டுக்கிறோங்க. இப்போ இதுவுமே நம்ம தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து விட்டுருங்க. இப்போ வந்து நெக்கு வந்து கீழே இருக்குது, பாதி வரைக்கும் தான் வரும். இது பாதி வரைக்கும் நம்ம தச்சுட்டு எம்மிங் பண்ணணும். இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப லோ நெக் ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து மேலே கிளாத் விட்டுட்டு இது வந்து நம்ம கை எம்மிங் போட்டுக்கிட்டோம்னா, கையில் எம்மிங் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த அதாவது நெக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் வராது. இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி தைக்கக்கூடாது. நீங்கள் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ ஃப்ரண்ட் நெக்கு அதை பார்த்து தான் கட் பண்ணணும். இப்போ இதே மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து தாராளமாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு தைக்கணும். அது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன்.
அளவு வந்து எப்போவுமே கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிடுங்க மெயின் பீஸில் கட் பண்ணும்போது. அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அதை வச்சு தைக்கிறதுக்கு. பத்தாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க பட்டிக்கு வந்து 2 கிளாத்து கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே நம்ம வச்சு திருப்பிட்டு அதை வந்து தைச்சிடலாம். இப்போ இது வந்து ஆரி ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இது உங்களுக்கு கட்டிங்கை விட கரெக்டாக நீங்கள் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ கட்டிங் வீடியோ பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக தைக்கிற வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரி ப்ளவுஸ் இந்த மாதிரி ரெடிமேடு டு தைக்கும்போது எவ்வளோ ஈஸியாக தைக்கலாம் அப்படிங்கிறது வந்து தெரியும். நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இது வந்து பேக்கு, இது வந்து கை. இப்போ இதுக்குள்ளே பட்டி இது கட் பண்ணியாச்சு அளவு வந்து. இப்போ இது வந்து முன்பாகம், அதாவது ஃப்ரண்ட்டு. இதே மாதிரி கரெக்டாக கட் பண்ணிவிட்டு துணி வந்து மிஸ் ஆயிராமல் எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கும்போது வந்து துணி தொலையாமல் இருக்கும். கரெக்டாக அந்தந்த பீஸ் அது இதில் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.